நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி தொகுப்புலேயும் நம்ம வந்து விதி என்பது என்ன அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறது கூட ஒரு விதி தான் அப்படின்னு தான் நம்ம வாதிடுறோம். அப்போ விதியை யாராலையும் வெல்ல முடியாது. விதி என்ன இருக்கோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். அப்படி தான் நீங்கள் சிந்திப்பீங்க. அப்படி தான் உங்களை கொண்டு போய் ஒரு விஷயத்தில் அது மாட்டிவிடும். அப்போ இந்த சிந்தனை அப்படிங்கிறது தான் முக்கியமான காரணம். அந்த சிந்தனைன்னு அப்படின்னு சொல்கிறது நம்ம மனம்னு சொல்கிறோம். இப்போ மனதில் என்ன தோணுதோ இப்போ அதை நம்ம உடனே செய்கிறோம். அப்படி செய்யும்பொழுது அது நல்லதாகவும் நடக்குது, கெட்டதாகவும் நடக்குது. சில பேருக்கு பார்த்தா கெட்டதே தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. சில பேருக்கு உடனே கிளிக் ஆகி வேகமாக அவங்க முன்னேற்றம் இருக்குது, நிம்மதியாக இருக்காங்க வாழ்க்கையில். அப்போ அது அவர்களுடைய விதி, இது உங்களுடைய விதி. அப்போ மனதை மனதில் தோன்றுகிற சிந்தனையை நிர்ணயிப்பது அந்த விதி. அப்போ இந்த விதி என்பது ஏன் நமக்கு கெட்டதாக அமையுது அப்படின்னா, இது முற்பிறவியில் முற்பிறவியில் நீங்கள் செய்த கெட்ட காரியம், நல்ல காரியம் எல்லாம் உங்களுடைய மனதோடு மனதாக உறைந்து தான் அது அடுத்த பிறவிக்கு வருது. அப்போ நீங்கள் இந்த பிறவியில் பிறக்கும்போது தூய மனத்தோடு தூய சிந்தனையோடு எந்த பழிபாவங்களும் செய்யாமல் பிறந்த பிறகு தான் நீங்கள் பழிபாவமே செய்ய போகிறோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு வர முடியாது. ஏற்கனவே உங்களுடைய பேலன்ஸ் எல்லாம் நீங்கள் பிறக்கும்போதே உங்களோடு சேர்ந்து வரும். அது உங்களுடைய சிந்தனையில் இருக்கும், உங்களுடைய மனதில் இருக்கும். நீங்கள் நிறைய கெட்டதை செஞ்சு அடுத்த பிறவி எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் சிந்திக்கிறது எல்லாமே கெட்டதாக தான் நடக்கும். நீங்கள் சிந்திக்கிறத நீங்கள் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு கெட்டதாக தான் நடக்கும். நல்லது செஞ்சுட்டு போன பிறவியில் ஒருத்தவன் இந்த பிறவி எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் அவன் சிந்திக்கிறதெல்லாம் நல்லதாகவே இருக்கும். அப்போ இதில் சிந்தனை மாற்றம் தான். மாற்றி யோசி அப்படின்லாம் சொல்லுவோம். முன்னேறியவர்கள், வெற்றி பெற்றவர்கள், பெரிய செல்வந்தர்கள் இவங்க எல்லாமே மாற்றி யோசித்து தான் பெருசாக மாறியிருக்காங்க. ஒரே மாதிரி யோசித்தா அதில் வெற்றி அடைய முடியாது. மாற்றி யோசிக்கணும். அப்புறம் மாற்றி யோசிக்கணுங்கிற அந்த சிந்தனை எப்படி வருது? விதியின் பலன்படி வருது. விதியினுடைய பலன் தான். அப்போ உங்கள் மனது என்ன சிந்திக்கணும் சிந்திக்கக்கூடாது என்பதை நீங்கள் முடிவு செய்ய முடியாது. நீங்கள் ஒரு முடிவை எடுக்கணும்னு எடுக்கவே முடிய முடியாது. முடிவு தானாக எடுக்கப்படும். இப்போ நைட்டு வந்து ஒரு முடிவை எடுத்தே ஆகணும், ஏதோ ஒரு பெரிய சிக்கலான பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு நைட்டு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும், அது நல்ல முடிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா அது நாளைக்கு கெட்ட முடிவாக கூட இருக்கலாம். ஏன்னா முடிவை நீங்கள் எடுக்க முடியாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நல்ல முடிவாக தான் எடுப்பேன் அப்படின்னு யாராலையும் உறுதியாக சொல்ல முடியாது. அப்போ இந்த முடிவு மாறலாம். அப்போ முடிவு மாறலாம் அப்படிங்கிறப்ப ஊர்ஜிதமான ஒரு முடிவு உங்களால் எடுக்க முடியாதுங்கிறப்ப அந்த முடிவு உங்களால் எடுக்கப்படவில்லைங்கிறதையும் ஒத்துக்கணும். அப்போ இந்த விதிப்படி தான் அந்த விதி அந்த விதிப்படி தான் அந்த முடிவு எடுக்கப்படுகிறது. அந்த முடிவு எப்படி இருக்கணும்? நல்லதாக இருக்கணும்னா நீங்கள் நல்லதே செய்யணும், நல்லதே செஞ்சுருக்கணும். ஒரு பிறவியினுடைய பலன் கூட இப்போ வரும், பாதிக்கும்னு சொல்கிறாங்க. இப்பிறவியில் நடக்கிறது பிற்பகுதியில் பாதிக்கும்னு நம்ம சொல்கிறோம். தெய்வம் நின்று கொள்ளும் சொல்கிறதுக்கு அதுதான் அர்த்தம். இப்போ எப்பிறவியிலையும் துன்பங்கள், பாவங்கள், துரோகங்கள் இதெல்லாம் தீய குணத்திற்குரிய செயல்கள். இது எல்லாத்தையும் செய்யாமல் புண்ணியங்கள், நல்ல வழியில் ஒழுக்கமாக செயல்படுவது போன்ற விஷயங்களை நம்ம செஞ்சுட்டு இறைபால் அன்பு செலுத்தி வந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு இதன் பிறகு கிடைக்கக்கூடிய அடுத்த பிறவி கிடைக்காம இருந்தால் ரொம்ப சந்தோஷம். அப்படி கிடைத்து விட்டால் அடுத்த பிறவியில் நீங்கள் சிந்திக்கக்கூடிய, மனதளவில் நீங்கள் சிந்திக்கக்கூடிய, சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய, முடிவெடுத்து செயல்படுத்தக்கூடிய அந்த செயல் என்பது வெற்றிகரமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை மென்மேலும் உயரும். போன பிறவியில் நீங்கள் எப்படி இருந்தீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. இந்த பிறவியில் உங்களால் பலவற்றை மாற்ற முடியும். அப்படி மாற்றி செயல்படுங்கள் என்றுதான் நம்முடைய காணையில் தொடர்ந்து காணொலியில் தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கிறோம். இறைவால் அன்பு செலுத்துங்கள், நல்லதையே செய்யுங்கள், புண்ணியங்களை செய்யுங்கள், பாவங்களை செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரதுடைய காரணம், இப்பிறவியில் அதிகமான நல்லவைகளை செய்து கொண்டு அடுத்த பிறவிக்கு நீங்கள் செல்லும் பொழுது உங்களுக்கு இப்பிறவியிலே முக்தி கிடைத்தால் மிக்க மகிழ்ச்சி. அடுத்த பிறவிக்கு செல்லும் பொழுதும் நீங்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே. எனவே உங்கள் மனதை நல்ல வழியில் கொண்டு செல்லுங்கள், இறைவால் அன்பு செலுத்துங்கள். ஓம் நம சிவாய. நன்றி.